இங்கே அடுக்குமாடி கட்டிடம் போல உயரமாகவும் தனித்தனி சதுரங்களாகவும் இருப்பவை மொத்தம் 37 ஆகும். இவை 10 பத்தாக 3 உள்ளன. அதாவது 3 பத்துகளாகும். இங்கு ஒரு 10, இது ஒரு 10 மற்றும் ஒரு 10. மொத்தம் 3 பத்துகள், அதாவது 30. ஒவ்வொரு பத்திலும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஒன்றுகள் இடத்தில் இங்கே 7 ஒன்றுகள் உள்ளன. அதை இங்கே பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7. ஆக 37 என்பது 3 பத்துகள் கூட்டல் 7 ஒன்றுகள் என்று சொல்லலாம். 37உடன் எதையாவது கூட்டினால் என்ன ஆகும்? உதாரணமாக 37 கூட்டல் 2 என்ன? இதில் உள்ளது எத்தனை பத்துகள், எத்தனை ஒன்றுகள்? மனதால் கணக்கிட்டு பார்ப்போம். இங்கே இருப்பதோடு 2ஐ கூட்டப் போகிறோம். அதாவது 2 ஒன்றுகள். 1, 2. இங்கே ஏற்கனவே 3 பத்துகள் உள்ளன. அதை எழுதிக் கொள்வோம். இப்பொழுது எத்தனை ஒன்றுகள் உள்ளன? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இப்பொழுது 9 ஒன்றுகள் உள்ளன. 7 ஒன்றுகள் கூட்டல் 2 ஒன்றுகள் சமம் 9 ஒன்றுகள். அதை எழுதிக் கொள்வோம். 37 கூட்டல் 2 சமம் 3 பத்துகள், அதாவது 30. அதோடு 9 ஒன்றுகள், அதாவது 39. அதுதான் விடை. 30, அதாவது 3 பத்துகள் 9 ஒன்றுகள், 39 சதுரங்கள். இதுதான் விடை.